இந்த மனுக்கள் தொடர்பில் பிரதிவாதிகள் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை என பிரதிவாதிகளான தெரிவத்தாட்சி அதிகாரிகள் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மனோகர ஜெயசிங்க தெரிவித்தார். வேட்புமனுக்கள் தொடர்பில் பிரதிவாதிகள் சட்டத்துக்கு அமைய செயற்பட்டுள்ளதால் இது தொடர்பில் நீதிமன்றம் தகுதியான தீர்ப்பை வெளியிட வேண்டும் என அவர் மன்றில் கோரிக்கை விடுத்தார். நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீண்டும் பொறுப்பேற்குமாறு விடயத்துடன் தொடர்புடைய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிடுமாறு மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். அதற்கமைய இருதரப்பு வாதங்களையும் பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் வேட்புமனுக்களை நிராகரிக்க தெரிவத்தாட்சி அதிகாரிகள் எடுத்த தீர்மானத்தை வலுவிழக்கச் செய்யும் வகையில் உத்தரவிட்டனர். இதனையடுத்து நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு தெரிவித்து தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு எழுத்தாணை கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டது. அதற்கமைய கொழும்பு மாநகர சபை உடபலாத்த, பகத்ததும்பர, பன்வில, அக்குரணை, ஹரிஸ்பத்துவ, ஹங்குராங்கெத்த, குளியாப்பிட்டிய உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை இடைநிறுத்தி வழங்கப்பட்ட உத்தரவு நீக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி முகமது லபார் தாஹிர், நீதிபதி KP Fernando ஆகியோர் முன்னிலையில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.